Monday. The Gospel of the Day. Jesus came to Nazareth and spoke to the people. Luke chapter four, verse sixteen. When Jesus came and spoke to his own people in Nazareth, they took offense at him and drove him out of the town. Jesus comes to each one of us in different ways and offers himself to us. Are we too busy to welcome him, listen to him, and follow him? In Lent, make place for him to touch your heart and begin to live an abundant life with him. My soul is thirsting for the living God. When shall I see him face to face? Psalm forty-two.
தேனோடு காணிக்கை தந்தாலும் உனக்கது ஈடாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உனக்கது ஈடாகுமா?
தேனென்பேன் பாலென்பேன் தெவிட்டாத சுவையென்பேன் உன்னாமம் என்னென்பேன். நிறையென்பேன் நிறையென்பேன் நீங்காத நினைவென்பேன் உன்னாமம் என்னென்பேன். உன்னாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழும் ஐயா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உன் இன்பம் பெருகும் ஐயா.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசு அன்பானவர்களே, இது தவக்காலத்தின் மூன்றாம் வாரம் திங்கட்கிழமை. திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். அந்நாள்களில் சிரியா மன்னனின் படைத்தலைவனான நாமான் தம் தலைவனிடம் சிறப்பும் நன்மதிப்பும் பெற்றிருந்தார். அவர் வலிமை மிக்க வீரர், ஆனால் தொழுநோயாளி. இஸ்ரேலை சார்ந்த ஒரு சிறுமியை நாமானின் மனைவிக்கு பணிவிடை புரிந்து வந்தாள். அவள் தன் தலைவியை நோக்கி, என் தலைவர் சமாரியாவில் இருக்கும் இறைவாக்கினர் முன்னிலையில் சென்றாரெனில் அவர் இவரது தொழுநோயை குணமாக்குவார் என்றாள். எனவே நாமான் தம் தலைவனிடம் சென்று, இஸ்ரேல் நாட்டை சார்ந்த சிறுமி இன்னினவாறு கூறுகின்றாள் என்று அவனுக்கு தெரிவித்தார். அப்பொழுது சிரியா மன்னர், சென்று வாரும், நான் இஸ்ரேல் அரசனுக்கு மடல் தருகிறேன் என்றார். எனவே நாமான் பயணமானார். அவர் இஸ்ரேல் அரசனிடம் அம்மடலை கொடுத்தார். என் பணியாளன் நாமானை உம்மிடம் அனுப்புகிறேன், அவனது தொழுநோயை நீர் குணமாக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. இஸ்ரேல் அரசன் அம்மடலை படித்தவுடன் தன் ஆடைகளை கிழித்து கொண்டு, நான் என்ன கடவுளா? உயிரை கொடுக்கவும் உயிரை எடுக்கவும் என்னால் இயலுமா என்று கூறினான். கடவுளின் அடியவரான எலிசா இஸ்ரேல் அரசன் இவ்வாறு தன் ஆடைகளை கிழித்து கொண்ட செய்தியை கேள்வியுற்று அவனிடம், நீர் ஏன் உம் ஆடைகளை கிழித்து கொண்டீர்? அவன் என்னிடம் வரட்டும், இஸ்ரேலில் ஓர் இறைவாக்கினர் உள்ளார் என அவன் அறியட்டும் என்று சொன்னார்.
அவ்வாறே நாமான் எலிசா வீட்டு வாயில் முன் வந்து நின்றார். எலிசா, நீர் போய் யோர்தானில் ஏழு முறை மூழ்கினால் உன் உடல் நலம் பெறும் என்று ஆள் அனுப்பி சொல்ல சொன்னார். எனவே நாமான் சினமுற்று வெளியேறினார். அப்பொழுது அவர், அபானா பர்பார் என்ற தமஸ்கு நதிகள் இஸ்ரேலில் உள்ள ஆறுகள் அனைத்தையும் விட மேலானவை அல்லவா? அவற்றில் மூழ்கி நான் நலமடைய முடியாதா என்று கூறி ஆத்திரமாய் திரும்பி செல்லலானார். அப்பொழுது அவருடைய வேலைக்காரர்கள் அவரை அணுகி அவரிடம், எம் தந்தையே, இறைவாக்கினர் இதைவிட அரிதான ஒன்றை உமக்கு கூறியிருந்தால் நீர் அதை செய்திருப்பீர் அல்லவா? மாறாக மூழ்கி எழும், நலமடைவீர் என்று அவர் கூறும்போது அதை நீர் செய்வதற்கென்ன என்றனர். எனவே நாமான் புறப்பட்டு சென்று கடவுளின் அடியவரது வாக்கிற்கிணங்க யோர்தானில் ஏழு முறை மூழ்கியெழ அவர் நலமடைந்தார். பின்பு அவர் தம் பரிவாரம் அனைத்துடன் கடவுளின் அடியவரிடம் திரும்பி வந்து, இஸ்ரேலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என இப்போது உறுதியாக அறிந்து கொண்டேன். இதோ உம் அடியான் எனது அன்பளிப்பை ஏற்றுக்கொள்ளும் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா, என்னுயிரும் மீது தாகம் கொண்டுள்ளது.
கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன்? உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும். அவை என்னை நடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும். அப்பொழுது நான் கடவுளின் பீடம் செல்வேன். என் மன மகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன். கடவுளே, என் கடவுளே, யாழிசைத்து ஆர்ப்பரித்து உம்மை புகழ்ந்திடுவேன்.
இயேசு கிறிஸ்துவே எங்கள் இரட்சகரே, உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கிறேன். அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஆண்டவரிடமே உள்ளது பேரன்பு, மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. எங் இரட்சகரே, உம்மை வாழ்த்துகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
இயேசு நாசரேத்துக்கு வந்திருந்த போது தொழுகை கூடத்தில் மக்களை நோக்கி கூறியது, நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியாவின் காலத்தில் மூன்றரை ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ராயலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்கள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது. தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்து சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
No prophet is ever accepted in his own country. இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ரெண்டு அரசராகமம் ஐந்து பதினைந்தில், Now I know that there is no God in all the earth except in Israel. இஸ்ராயலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என இப்போது உறுதியாக அறிந்து கொண்டேன். இந்த வார்த்தைகளை நாம் அவ்வப்பொழுது ஆங்காங்கு கேட்கின்றோம். எகிப்து நாட்டு பேரரசன் மோயிசனுக்கு எதிராக படையெடுத்து சென்று செங்கடலிலே தன்னுடைய படைகளை எல்லாம் இழந்துவிட்டு, குதிரை வீரர்களை எல்லாம் கடலில் அமிழ்த்திவிட்டு தன்னந்தனியனாக வந்து தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய பால் கடவுளுடைய சிலைக்கு முன்னால் இந்த வார்த்தைகளை சொல்வான். The God of Israel is a mighty God. இஸ்ராயலின் கடவுள் ஒரு வல்லமையான கடவுள். யாக்கோபின் கடவுள், அபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள் நம்மோடு இருக்கின்ற கடவுளாகவும் இருக்கின்றார். யாவே கடவுள் என்று பழைய ஏற்பாட்டில் இன்று மூவொரு தேவனாக இருக்கின்ற கடவுள். அவருடைய சாயலாக மனித அவதாரமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு விட்டு சென்ற அவருடைய தெய்வீக உணவாம் இந்த நற்கருணை. இப்பொழுது நாம் இந்த பீடத்திலே வைத்து ஆராதித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நற்கருணை வல்லமையானது என்பதை உணருகின்றவர்களுக்கு தெரியும், அதை அனுபவித்தவர்களுக்கு தெரியும். யோவான் மூன்று ஐந்து, No one can enter the kingdom of God without being born of water and the Spirit. ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தால் அன்றி இறை ஆட்சிக்கு உட்பட இயலாது. இந்த ஞானஸ்தானத்தினால் பாவத்தை கடந்து வந்தது போல, to be cleansed of the leprosy of sin, we have to dip ourselves in the waters of baptism and the sacrament of penance. பாவம் என்னும் தொழுநோயிலிருந்து நம்மை சுத்தமாக்க நம்மை நாமே திருமுழுக்கு தண்ணீரிலும் ஒப்புரவு அருட்சாதனத்திலும் மூழ்கி எழ வேண்டும். இந்த ரெண்டு அருட்சாதனங்களும் நம்மை தூய்மைப்படுத்துகின்றன. ஜென்ம பாவத்தையும் கர்ம பாவத்தையும் போக்கி நம்மை சர்வேஸ்வரனுக்கும் திருச்சபைக்கும் பிள்ளைகளாக்குகிற தேவ திருவி அனுமானம் ஞானஸ்நானம். புத்தி விவரம் தெரிந்த பிறகு நாம் செய்த பாவங்களை அறிக்கையிட்டு மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பை இறைஞ்சும் பொழுது, வேண்டும் பொழுது இறைவன் நம்மை குரு வழியாக மன்னிக்கின்றார். அங்கு குரு மனிதனாக அல்ல, இறைவன் செயல்படுகிறார். ஏனென்றால் இது ஒரு அருட்சாதனம். மனிதன் மனிதனை மன்னிக்க முடியாது. ஆன்மீக காரியத்தில மனிதனுக்கு அந்த வல்லமையோ அந்த அதிகாரமோ இல்லை, இறைவனுக்கு மட்டும்தான். எப்பொழுது மோட்சத்தின் திறவுகோள்களை ராயப்பரிடம் கொடுத்து எவருடைய பாவங்களை நீ மன்னிப்பாயோ அவைகள் மன்னிக்கப்படும் என்று அந்த அதிகாரத்தை கொடுத்தாரோ, அப்பொழுது இருந்து இந்த அதிகாரம் கிறிஸ்து வழியாக நம்முடைய ஞான மேய்ப்பர்கள் வழியாக நமக்கு இந்த பாவத்தை மன்னிக்கின்ற அருட்சாதனத்தை பெறுகின்றோம்.
We see things not as they are, but as we are. நாம் நம்மை சேர்ந்தவையாக பார்க்கிறோம், எந்த நிலையில் இருப்பதை அல்ல. நமக்கு என்ன அடிப்படையில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறதோ அதை வைத்துத்தான், அதனுடைய அடிப்படையில் தான் நாம் பார்க்கிறோம். ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு போர்ச்சுகல் நாட்டுக்கு சென்றிருந்தோம். ஸ்பெயின், போர்ச்சுகல். ஸ்பெயின் நாட்டில் ஒரு பெரிய ஹோட்டலில் இருக்கிறேன். நான் லேப்டாப் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்போ இந்த வைஃபை எல்லாம் தெரியாது எனக்கு. அப்போ அந்த ஹோட்டலில் எங்கே இன்டர்நெட் கிடைக்கும்? அப்போ அந்த டிராயிங் ரூமுக்கு எடுத்துகிட்டு போய் நான் இன்டர்நெட் பார்க்கணும், மெயில்ஸ் பார்க்கணும், கொஞ்சம் உங்கள் பாஸ்வேர்ட் சொல்லுங்கள். மேலங்களையும் பார்க்குறான், உங்கள் ரூம்லேயும் பார்க்கலாம். எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. இந்த ஹோட்டல் முழுவதும் நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் இன்டர்நெட் பார்க்கலாம். பத்து வருஷத்துக்கு முன்னாடியே. அப்ப நமக்கு என்ன தெரியுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் செய்வோம். நமக்கு என்ன தெரியுமோ அதை வைத்துத்தான் மதிப்பிடுகிறோம் அல்லது செயல்படுகிறோம். இதை விட சிறந்தது ஆண்டவருடைய இரக்கம். அதை உணர்ந்து பார், அனுபவித்து பார். ஆகவே இந்த சிறுக கேட்பதல்ல, ஆண்டவருடைய இரக்கம் தாராளம் என்றும் ஏராளம். ஐந்து அப்பங்கள் ரெண்டு மீன்களை வைத்துக்கொண்டு பலுகி பெருகி எல்லோரையும் சாப்பிட வைத்தாரே, உணவளித்தாரே. எல்லாம் சாப்பிட்ட பிறகு எவ்வளவு மிச்சமானது? பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தார்கள் அல்லவா? வீணாக்க கூடாது, அவர்களை சேர்த்து வைத்தார்கள். ஆண்டவருடைய இரக்கம் என்றும் ஏராளம், தாராளம். அதே போன்று நானும் என்னுடைய எண்ணத்தில் செயல்பாட்டில் தாராளமாக இருப்போம். இந்த ஏழைகளுக்காக வின்சென்ட் பால் சபையினர் இந்த போத்தீஸில் போய் கொஞ்சம் கையில எல்லாம் வாங்கினாங்க. உபயதாரர், அவர் பேரை சொல்ல சொல்லக்கூடாதுன்றார் அடிக்கடி. போய் ரொம்ப காஸ்ட்லி லுங்கி, ஐயோ வேண்டாம் அவங்களுக்கு, இல்லை இறக்கும் பொழுதாவது அவர்கள் இந்த நல்ல துணியை போட்டு இறக்கட்டுமே. என்ன தாராளம் பார்த்தீர்களா? அந்த தாராளம் கிடைப்பது என்பது மிக மிக கடினம் ஒரு சிலருக்குத்தான். அன்னை தெரசாவுக்கு இருந்தது. அன்னை தெரசா என்ன செய்தார்களாம்? ஒருத்தர் செத்து கிடக்கிறார், சாவ போறாரு. டாக்டர் அவருக்கு ஏதோ மருத்துவ உதவி செய்யறாங்க. அப்ப அந்த டாக்டர்கிட்ட கேட்கிறாங்க, நல்ல மருந்து கொடுத்தீங்களா? அப்ப அவர் சொல்றாரு, மதர் இவர் இன்னும் ரெண்டு நாள்ல சாக போறாரு, அவருக்கு என்னத்துக்கு விலை உயர்ந்த மருந்து கொடுப்பானேன், ஒரு சாதாரண மருந்து கொடுத்தேன், பெயின் கில்லர் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னா. இல்லை, அந்த விலை உயர்ந்த மருந்தை கொடுங்கள் என்று சொன்னாரா.
டாக்டர் மேலே எங்கேயும் பார்க்கிறார், சாக போறாரு, அவருக்கு என்னத்துக்கு இந்த விலை உயர்ந்த மருந்து கொடுப்போம்? இது நம்முடைய எண்ணம். ஆனால் உயர்ந்த தாராளமாக இருப்பவர்கள் என்ன? அவர்களுக்கு மிக சிறந்ததை கொடுக்க வேண்டும். இந்த எண்ணத்தை நாம் கடவுள் பால் செலுத்தி பாருங்கள், ஆசீர்வாதத்தை அள்ளி தருவார். ஆண்டவருக்கு மிகச் சிறந்ததை, உடைய எண்ணத்தை, நேரத்தை, வேலையை, வலுவை ஆண்டவரிடம் கொடுத்து பாருங்கள். அத்தனையும் தருவது அவருடைய அன்பு. அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள், அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று சிலுவையிலே இருகரம் விரித்து தன்னுடைய உயிரை கொடுத்தவர் அல்லவா நம் ஆண்டவர். மனிதனின் பார்வை வேறு, கடவுளின் பார்வை வேறு. எந்த கல்லுக்குள் எந்த சிற்பம் ஒளிந்திருக்கு என்று யாருக்குத்தான் தெரியும்? முன் சார்பு எண்ணமில்லாத புது பார்வைக்கு பெண், ஆண், ஜாதி, மதம் என்னும் வேறுபாடுகள் அத்தனையும் தடைகளே. ஆக இவைகள் எல்லாம் நம்மை பிரிக்கின்ற பிளவுகள். ஆனால் இறை அன்பிலே எந்த பிளவோ எந்த தடையோ இல்லை. அனைத்தையும் தாண்டி வருவதுதான் இந்த இறை அன்பும் பிறர் அன்புமாக இருத்தல் வேண்டும். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். O Lord, send forth your light and your truth. Let these be my guide. Let them bring me to your holy mountain, to the place where you dwell. ஓ ஆண்டவரே, உமது ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும். அவைகளை எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து நீர் வாழும் புனித மலைக்கு அழைத்துச் செல்வதாக. உம்முடைய இரக்கம் என்றும் தாராளம் ஏராளம். இவற்றுக்கெல்லாம் நன்றி பாராட்டுகிறோம். இந்த தவக்காலத்திலே ஜெபம், தவம், நோன்பு, ஈகை இவைகளின் வழியாக நாங்கள் உமக்கேற்ற மக்களாக வாழ, வளர, பிறருக்கு உதவ, கரிசனம் காட்ட, இவைகளினால் உம்முடைய தரிசனத்தை பெற தகுதியுள்ளவர்கள் ஆவோமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். சுடர்விடும் அன்பே வருக, சுவை தரும் கனியே வருக, அடரொளி விளக்கே பவித்திர அழகே வருக வருக வருக. கற்பனை கடந்த ஜோதியே வருக, கருணையே உருவாம் விளக்கே வருக, அற்புத கோல ஆதியே வருக, அருள்மறை வேத ஆண்டவ வருக, வருக வருக வருக.
God of mercy and compassion, look with pity upon me. கெட்டு போனோ பாவியானோ கிருபை செய் நாதனே, மட்டில்லா கருணை என்மேல் வைத்திரங்கோ இயேசுவே. தவக்காலத்தில் இருக்கின்றோம், மூன்றாவது வாரம். ஆக ஒவ்வொரு வாரத்திலும் நமக்கு கிடைக்கின்ற வாசகங்கள், அனுபவம் இவைகளின் வழியாக இன்னும் ஆழமாக நாம் ஆன்மீகத்தில் செல்ல வளர நம்முடைய பழக்க வழக்கங்களை இன்னும் செம்மையாக்கிக் கொள்ள முயற்சிப்போம். இந்த தவக்காலத்தில் தபம், செபம், ஈகை, நோன்பு ஆகியவைகளோடு நாம் பெற்ற விசுவாசத்தை பிறருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய கடமையும் நமக்குண்டு. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம், ஜெபிப்போமாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.